சாவை அழைத்து கடிதம் போட்டேன். காதலிக்கும் முன்பு ஒரு சாவை துதிக்க சக்தி கேட்கிறேன். காதல் வந்த பின்பு உன்னால் என் பயணமோ தொடங்கவே இல்லை. அதற்குள் அதன் முடிவுதான் விளங்கவே இல்லை. கடல் துள் கொள்வதும் நிலா குணம் கொள்வதும் நான் உயிர் வாழ்வதும் உந்தன் சொல்லில் உள்ளதடி. என் உயிர் கொண்டால் உன் உயிர் கொள்ளுதடி கொள்ளுதடி. காதல் வந்தால் சொல்லி அனுப்பு, உயிரோடு இருந்தால் வருகிறேன். என் கண்ணீர் மழையே நனையும் வழியே கரையில் கிடந்து தவிக்கிறேன். சுத்த மண்ணிலே மீனாக மனம் வெட்ட வெளியிலே வாடுதடி. சுத்த மண்ணிலே மீனாக மனம் வெட்ட வெளியிலே வாடுதடி. கண்ணீர் கலந்து கண்ணீர் கலந்து கடல் நீர் மட்டும் கூடுதடி. காதல் வந்தால் சொல்லி அனுப்பு, உயிரோடு இருந்தால் வருகிறேன். என் கண்ணீர் மழையே நனையும் வழியே கரையில் கிடந்து தவிக்கிறேன். சுத்த மண்ணிலே மீனாக மனம் வெட்ட வெளியிலே வாடுதடி. சுத்த மண்ணிலே மீனாக மனம் வெட்ட வெளியில் வாடுதடி. கண்ணீர் கலந்து கண்ணீர் கலந்து கடலீர் மட்டும் கூடுதடி.